Natham அருகே கணவாய் கருப்பு கோவிலில் ஆட்டோ ஓட்டுநர்கள் சாலை விபத்துக்கள் நிகழாதவாறு இருக்க கடாய் வெட்டி கருப்பனுக்கு பூஜை செய்து ஆயிரம் பேருக்கு அன்னதானம். திண்டுக்கல் மாவட்டம் கோபால்பட்டி அருகே கணவாய்பட்டி கணவாய் கருப்பண்ணசாமி கோவிலில் ஆட்டோ ஓட்டுநர்கள் சாலையில் ஏற்படும் விபத்துகள் குறையவும், உயிர் சேதங்கள் நிகழாதவாறு இருக்கவும் மற்றும் தங்களது வாகனங்கள் விபத்தின்றி இயங்கவும், தங்களது தொழில் சிறந்து விளங்கவும் வேண்டுதல் வைத்து ஆண்டுதோறும் ஆடி மாதத்தில் கருப்பண்ண சுவாமி முன்பு ஆட்டோ சாவிகளை வைத்து சிறப்பு பூஜைகள் செய்து கடாய்கள் வெட்டி பொதுமக்களுக்கு அசைவ உணவு அன்னதானம் வழங்குவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு வழக்கம் போல் கோபால்பட்டி பகுதியில் இயங்கக்கூடிய முப்பதுக்கும் மேற்பட்ட ஆட்டோக்களை கணவாய் கருப்பண்ண சுவாமி கோவில் முன்பு நிறுத்தி மாலைகள் மற்றும் சந்தனம் பூசி சிறப்பு பூஜைகள் செய்தனர். பின்னர் தலைவாழை இலை போட்டு ஆயிரம் பேருக்கு அசைவ உணவு வழங்கினர். அன்னதான விழாவில் கோபால்பட்டி, கணவாய்ப்பட்டி மற்றும் அதன் சுற்று வட்டாரத்தில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். News Q செய்திகளுக்காக நத்தம் செய்தியாளர் வசந்த சித்தார்த்தன்.